அப்பா.
குரல கொடுங்க, பேசுப்பா, குரல கொடு.
சொல்லுங்க.
ஏய் சேகரி.
அப்பா, அப்பா.
ஏண்டா?
அப்பா.
உனக்கு தாத்தா பறக்கலையா? அப்பா, அவனுக்கு சதை துடிக்கு என்ன சாகு போட்டப்பா. அப்பா. எப்பா, நான் எப்படி செத்துட்டு பத்தியா? எங்கட தாத்தா?
தாத்தா ஏன் தாத்தா?
எப்பா, எப்பா, எவே, ஓய், எவே.
ஐயா.
எங்கடா அம்மா?
இந்த அம்மா வந்துருக்குறாங்கம்மா.
எவ்வா, எவ்வா,
என்னங்க?
எவ்வா, நீதான் உயிரோட இருக்கும்போது நான் செத்துட்டேனே எப்பா. எப்பா, என்ன நிலைமைக்கு கதியாக்கிடுச்சு பத்தியா எவே?
నిన్ను
என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்ட பத்தியப்பா. எப்பா, ஏதோ ஏதோ என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாக்கிடுச்சு பத்தியா?
நீ அப்பா கூட தான் படுத்திருக்கணும், யார் இப்படி பண்ணுது?
ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாக்கிட்டு, ஏதோ தூக்கத்திலேயே நான் கதியானேன், சந்தோஷம் இல்லா கதியில் மாறிட்டு. ரமே, ஏதோ ரமே, ரமே, ரமே.
குரல கொடுமா, யார்?
சொல்லுங்க.
எங்கடா அம்மா?
இந்த அம்மா பாரு.
ஆ, கொம்னுகிரி என்ன?
ஏய், நான் கூப்பிடுறேன், நீ பேச மாட்டியா? என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு எப்போ? இந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு சந்தோஷம் இல்லை. எங்கடா பாப்பா? ஐயா, அம்மா, என்னை எம்பிட்டு தொலைவு பார்க்க வந்துட்டேன். சந்தோஷம் இல்லை கதியில் மறைக்கிற எங்கள் அப்பா தூங்கும் போதே கனவு கண்டாப்புல கண்டு என்னோட நிலைமையை இருந்துச்சு. எம்மா, ஏதோ இந்த நிலைமையின் பிரகாரம் கதியாக்கிட்டு ஏதோ என்னை யாரும் சாவடிக்கலையே.
ஆ, சொல்லு சாமி. யார் சாமி கொண்டு போட்டு போனாங்க? யாருப்பா கொண்டு போட்டு போனாங்க? அப்புறம்?
ஏதோ படுத்து நின்றேன், நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிச்சு.
ம். ம்.
எங்கே என் அண்ணன் பையனுங்க? என் அண்ணன் பையனுங்க எங்கே? என் தம்பி எங்கே?
தம்பி வரலைங்க.
ஏதோ என் தம்பி வரலையே என்னை பார்க்க. ஏதோ சந்தோஷம் இல்லை. என் சித்தப்பா பசங்க என்னை பார்க்க வரலையே.
ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டேன் பத்தியா?
ஆ. ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. நாங்கள் மட்டும் எங்கள் குடும்பம் மட்டும் இதே மாதிரியே இருக்குல்ல.
ஏதோ சந்தோஷம் இல்லை, கதி ஆயிடுச்சு.
ஆ.
வெந்த புள்ள வேறு பார்த்து நம்மள கதி ஆயிடுச்சுப்பா.
ம்.
ஏதோ நிம்மதி இல்லை. என்னோட உயிர் உடல் எல்லாமே என் பசங்க சின்ன பையங்க, என் பொண்ணு எம்மா கவிதா,
சின்ன பையன் வரல. இந்த இங்கே தான் இருக்குது. அதுலேயே தான் இருக்குது.
எங்க என் மருமக வருதா?
வரல, மருமக வரல.
எங்க தம்பி வருதா?
தம்பியும் வரல.
வரதா
வருதா?
அப்பா சொல்லுங்க.
எப்பா
அப்பா சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கே உன் வஞ்சன் வரலையா என்னை பார்க்க?
வந்துருக்கு வந்துருக்கு வந்துருக்கு.
எம்மா
வந்துரு.
நீங்க மாமனை பார்க்க வந்துட்டியா?
பார்க்க வந்துருங்க.
என் சம்மந்தி எங்க?
இங்கே தான் இருக்கு.
என் சகோதரி அம்மா, என் சகோதரி அம்மா, என் தங்கச்சி என்னை பார்க்க வண்டியே. எங்க என் மச்சான்? மச்சான்
ஆ.
கை.
மச்சான்
ஆ
மச்சான்,
ஆ சொல்லு மாப்பிள்ள.
ஓய், என்னை பார்க்க வாண்டியே.
ஆமாண்ணா.
இந்த நிலைமைக்கு என் தங்கச்சி விட்டுட்டு மறந்தேன், என் பொண்ணை விட்டுட்டு நான் மறந்துட்டேன். மக்களை எந்திரித்து சந்தோஷம் இல்லாத கதியில் மாறிட்டேன்.
ஆமாம்.
ஏதோ வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சு. நான் படுத்திருக்கையில் என்ன பண்ணுவாங்க? எங்கள் அப்பா கொல்லக்கூடாதா?
ம்.
எப்பா
ஆ.
ஆமாண்ணா.
ஏன் உங்க அம்மாவை சேர்ந்து கூப்பிட்டு நாங்கெல்லாம் தனியாக தான்
யாருண்ணா?
ஏதோ
தைக்கிறோம்.
உன்னை அடிச்சது யாரு?
ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டு சந்தோஷம் இல்லாத கதியில் மயங்கி வீழ்ந்து நான் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டானுங்க.
யாருண்ணா?
ம்.
புரியுதா இல்லையா?
எத்தனை பேர்?
புரியுது.
மூணு பேரா? அது யார் சொந்தக்காரங்களா?
எங்கள் அம்மா எங்கன்னு தெரியலையே.
அம்மா.
உங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போயிட்டீங்களே.
ஏதோ
அம்மா தாலி கேட்டு பார்த்தா
உங்க அம்மாவையே கூட்டிகிட்டே
எங்கள் அம்மாலாம் எங்கன்னு தெரியல, நான் பார்க்கல.
ஏன் தோசையே தோசை.
உங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போயிட்டீங்க.
ஏதோ
அம்மா தாலி கேட்டு போயிடுச்சு.
எந்த நிலைமையின் பிரகாரம் நான் பார்க்கல. நான் ஏன் சாவடிக்கிறேன் எங்கள் அம்மாவை?
உங்கள் அம்மா தான் செத்து போச்சு.
அம்மா மரத்தை நம்பி போயிடுச்சு.
ஏதோ என் மகன் போயிட்டானே போயிட்டானே மன வேதனை எங்கள் அம்மாவுக்கு.
ஆமாம், ஆமாண்ணா.
நான் இன்னும் பார்க்கலடா தம்பி, இன்னும் பார்க்கல எங்கள் அம்மாவை.
ஆ. உங்கள்கிட்ட தான் வந்துச்சு.
என் கையில் வரலடா, நான் தனியாக கிடக்கிறேன்.
ஆ.
வா ரே சேகரே,
சரி.
சேகரே,
பா,
உங்க அம்மா நீ தான் கூட்டிட்டு போய்.
என் பேர பசங்க எங்கே?
கூட்டிட்டு வரலப்பா.
எப்பா
பா
கூட்டிட்டு வரலப்பா,
என்னோட தம்பி வரலையே என்னை பார்க்க.
வரலப்பா.
கூட்டிட்டு வரலப்பா.
என் சின்ன மருமக ஏதோ வரல என்னை பார்க்க.
ம். ம்.
வரலப்பா.
வரலைங்க.
ஏதோ வேற என்ன, என் பொண்ணு மட்டும் எம்பிட்டு சொல்ல வந்தது. என் மருமக எங்க?
வரலப்பா.
கவிதா வீட்டுக்காரன் வரல என்னை பார்க்க.
வரல.
வரலப்பா.
ஏதோ என் நிலைமை பார்த்தியா? ஏதோ 3 பேரும் சேர்ந்து
நான் மறுக்கிறதே வந்து
ம்.
சந்தோஷம் இல்லா கடையில் அவளுக்கு ஏதோ படுத்திருக்கையில் ஏதோ வேலைகள் ஜாஸ்தியாகிடுச்சு.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
ஆமாம்.
என்னை ஏஞ்சி பார்த்தா ஏஞ்சிக்க முடியல, ஒன்றும் முடியல. ஏதோ அழுத்திச்சு எப்படி.
யாருண்ணா?
யாரு?
புரியுதா இல்லையா?
அது யாரு?
யாருனாலும் சொன்னது.
அது எப்படிப்பா?
அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஏதோ இந்த நிலைமைக்கு இப்போ வனவாசமாக்கி சந்தோஷம் இல்லா கதியில் மாற்றிக்குது அந்த குடும்ப நிலைமை.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
வனவாசம் தலை ஒரு வருஷம் துணி ஒரு வருஷமாக கதியாக்கி வச்சிருக்கா. நான் செய்த வேலையில் பொறாமை வச்சு ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் என்னை கெடுத்து என்னுடைய சந்தானக்கார கூட்டம் அவங்கள அழிச்சே தீருவோம்ப்பா.
ம். ம். சரி சரி.
தம்பி நான் வந்துட்டேன்னு நினச்சிக்கிறேன் தங்கச்சி.
ஆ.
சரிண்ணா.
ஏதோ சரி.
அப்பா.
நீ என்னத்துக்கு எதுக்கு அழாத வச்சிருக்கீங்கப்பா? நீ பார்த்து கட்டி கொடுத்துட்டு போன.
ம்.
எம்மா உன்னோட வாழ்க்கையா நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ஆ. ஆமா, என்னோட ஆமா.
நான் என் பிள்ளைய நினச்சி அழுவுறதா, உன்னை நினச்சி அழுவுறதா, உங்கள் அம்மா அனாதை ஆகிட்டாளே அது நினச்சி அழுவுனா, என் பேர பசங்க பறந்த வைக்குது,
ஆமா. ஆ.
ம்.
என் வயசான அப்பாவை வச்சுன்னு எப்படி என் பொண்டாட்டி குடும்பம் நடத்துவாங்க?
ம். ம்.
ம்.
ஏமே ஓய்
ம்.
ஆ.
ஏமே
ஆ, நான் தான்
நீ எல்லாம் ஆகிட்டு போயிட்டு மாமியார் நல்லா இருக்குது, அது தெரிஞ்சுட்டு.
எத்த கஷ்டப்பட என்ன ஊற்றிக்கிட்டு தான்.
எல்லாரும் கஷ்டம் தான் பட்டுருக்காங்க.
எனக்கு கஷ்டம் நான் கொண்டு நிம்மதி இல்லா கதியில் என் பொண்ணு அலமுறது. எவ்வா நீ பார்த்து அவனை ஏதோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாதா?
மாமன் வச்சிருக்கிறான்
கேட்டேன்ப்பா, கேட்டேன்ப்பா.
ஏதோ அவன் அடிக்கிறான், என் பொண்ணை வேணான்றான். புரியுதா இல்லையா?
நீ அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாரே.
ஏதோ அப்படி இல்லைம்மா, இங்கே இருக்கிறவனுங்க.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ ஆ, புரியுது.
தூண்டுதல் பண்ணி சந்தோஷம் இல்லா கதியில் உன்னை ஒதுக்குறானுங்க.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்
ஆ, புரியுது.
அம்மா என் மருமகன் நல்லவ.
ஆ, புரியுது.
ம்
ஏதோ ஏதோ
நீ பெத்ததே 3 தான் பெத்தியா? 9 போடு. ஆ.
ம். ஆ ஆ.
புரியலையா?
ம்.
கரெக்டு.
என் பொண்ணு எங்க?
உன் பொண்ணு தான் வரலையே.
ஒன்றும் வரலையா?
ஏதோ என் பொண்ணு வரல, ஏதோ என் பையன் வந்துட்டான்,
அதுக்கும் நிம்மதி இல்லாத பண்ணிட்டியாடா?
ம்.
இன்னொரு பையன் வரல.
ஆமாம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது.
இன்னொரு பொண்ணு வரல.
ஆமாம்.
புரியுதா?
ஆ.
அம்மா இந்த அப்பாவுக்கு எல்லாமே தெரியும்.
ஆ, புரியுது சாமி.
நீ கவிதா என் பெரிய பொண்ணு, என் சின்ன பொண்ணு நீ.
ஆ. ஆ.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
இப்போ பெரிய பொண்ணு நீ தான், சின்ன பொண்ணு நீ தான்.
ஆ.
ஏம்மா வராதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஆ. ம்.
நான் பெற்று ஈண்டெடுத்து சந்தோஷம் இல்லாத கதியில் விட்டு போயிட்டேன்.
ஐயோ. ம். ம்.
என் பையனை பரண்டாவுக்கு விட்டு போயிட்டேன்.
ஆமாங்க.
எப்பா எங்கேயும் அலைஞ்சு நிற்கிற, திசை மாறி இருக்கிற உனக்கு மன நிம்மதி இல்லை.
அப்பா.
ம்.
அப்பா செத்துட்டுன்னு சொன்ன உடனே உனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுடா. எவ்வா எப்பா
ம்.
ஆமாம்.
ஏப்பா?
தம்பி,
என்னை யார் பார்த்துக்குவா? இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு போவாங்க
என் மக்கள்
ஆ.
விட்டுட்டு.
சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிடுச்சுங்க.
பிச்சை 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 ஒழுங்கா இல்லை.
தானே என் கூட இருக்கிறீங்க.
நான் எவ்வளோ காலம் நீ
பிச்சை ஒழுங்கா இல்லை.
என் கூட இருக்கிறீங்க.
பார்த்தா கட்டி கொடுத்துட்டு போனேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன். ஒரு நாள் கூட கணவன் வரலையே, ஒன்றும் கணக்கு கிடையாது.
நீ ஏன்னா கனவுல நான் வர முடியலம்மா.
ஏன்?
என்னை கட்டில போட்டு ஒரு பொண்ணை வச்சு என்னை பொம்பளை ஆட்டம் ஆடி கதி பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
புரியுதா இல்லையா?
எத்தனை வருஷம்?
ஏன்னா நான் எப்போ செத்துட்டேன்.